வணக்கம், ALP ஜோதிடர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். ஒரு நண்பர் வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க, என்னுடைய மகளுக்கு திருமணம் எப்போது அப்படின்ட்டு. தொண்ணூற்றி ஏழில் பிறந்த ஜாதகர், பத்தாம் தேதி பதினோராவது மாதம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு AkshayaLagnam அப்படிங்கிறது மிதுன லக்னமாக இருக்குது. நம்ம எப்போதுமே ஜாதகம் பார்க்குறவங்கள்ட்ட ஒரு ஒரு லக்னம் ஒரு ஒரு நட்சத்திர புள்ளிகள் போகும்போது ஒரு நிகழ்வு நடக்கும், இல்லைன்னா ஒரு வருடம் கழிந்து தான் நடக்கும். தற்போது அதற்குண்டான முயற்சிக்குண்டான காலம் அப்படிங்கிறதே அவங்களுக்கு சொல்லுவோம். இந்த மிதுன லக்னம் எப்போ ஆரம்பிச்சதுன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்குது. அந்த மிருகசீஷ நட்சத்திரம் மூணாம் பாதத்துல இவங்களுக்கு ஒரு திடீர் திருமண யோகத்தை கொடுத்துருக்குமானா கொடுத்துருக்கும். ஆனால் அவங்க அன்னைக்கு அதை பண்ணலை, விட்டுட்டாங்க. ஏன்னா இந்த செவ்வாய் மிருகசீஷ நட்சத்திர அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ஏழாம் இடத்துல களத்திரஸ்தானத்துல நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த களத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் அஷ்டமஸ்தானத்துல உட்காந்துருக்குது. அப்போ அந்த ஜாதகர் அவங்களுடைய குடும்ப பேச்சு, அவங்களுடைய குடும்பத்தோட இது கேட்கக்கூடிய ஒரு தன்மையில தான் இருக்கிறாங்க. பொண்ணு வந்து பேசினாலும் பையன் பேச மாட்டேங்கிறான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு நிலை தான் இது. சரி, இது எப்படி கல்யாணம் ஆகும்? பத்து வருஷமாகவே ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் எட்டுல தானே உட்காந்துட்டு இருக்குது, எப்படி சரியாகும் அப்படிங்கிற ஒரு கேள்விதான். இப்போ இந்த பொண்ணுடைய ஜாதக அமைப்பு நட்சத்திர புள்ளிகள் அனுசரித்து நல்லா இருக்குதானா ஏழாம் இடத்தில் நல்லா இருக்குது. ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால ஜாதகருக்கு ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது அங்கே கொடுக்கத்தான் இருக்கும். யார்? சமூகத்தின் மூலமான திருமணத்தின் காரணமாக ஒரு அழுத்தம் இல்லைன்னா ஒரு சுமை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ வந்து திருவாதிரை நட்சத்திரம் மூணாம் பாதம் முடிந்து நாலாம் பாதம் இப்போ நடக்குது, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குது. அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதமும் மே மாதம் வரைக்குமே அந்த ஜாதகருக்கு அந்த மிருகசீஷ நட்சத்திரம் நாலாம் பாதம் தான் இயங்கின்னு இருக்குது. அப்போ திருமணத்திற்குண்டான வாய்ப்பு உண்டா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதற்கு அடுத்து வரக்கூடிய காலங்கள் தான் அந்த பெண்ணிற்கு மிருகசீஷம் மூணாம் பா நாலாவது பாதம் அப்படிங்கிறது முடிந்து திருவாதிரை நட்சத்திரம் போகும்போது திருவாதிரை ஜாதகருக்கு கேது பகவான் மூன்றாம் இடத்தில் நல்லா இருக்கிறாரு. அன்னைக்கு திருமணத்திற்குண்டான யோகம் இருக்குதானா கண்டிப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். இப்போ இவங்களுக்கு இந்த லக்னத்திற்கு செவ்வாய் பகவான் இன்னைக்கு கோச்சார அமைப்பின்படி லக்னத்திலே தான் இருக்கிறாரு. நல்லா இருக்குதானா இந்த ஒரு மர ஒரு மாத காலம் இந்த நான் அடுத்து வரக்கூடிய நாற்பத்தைந்து நாட்களுமே ஜாதகருக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்குமானா கொடுத்துட்டே இருக்கும். தேவையில்லாத டென்ஷன் அப்படிங்கிறது அந்த பொண்ணு அனுபவிக்குமான்னா கண்டிப்பாக அனுபவிக்கணும், அந்த மாதிரி நிலை தான். ஆனால் தற்போது அந்த பெண்ணிற்கு திருமணத்திற்கு உண்டான காலம் இப்போ கிடையாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் தான் திருமணத்திற்கு உரிய காலம்னு சொல்லலாம். அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் லக்ன புள்ளி மாற்றம் அப்படிங்கிறது நடக்கும்போது தான், ராகுவுடைய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் வரும்போது தான் இவங்களுக்கு திருமணத்திற்குண்டான காலம் சொல்லலாம். அன்னைக்கு நல்லா இருக்குமானா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ கோச்சாரத்தில் கிரகங்கள் பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்திற்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியது குரு பகவான். அவர் கோச்சாரத்தில் லக்னத்திற்கு பனிரெண்டாம் இடமான அந்த பெண்ணிற்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க, இந்த பொண்ணு பார்க்கவே மாட்டேன் வரவே மாட்டோம் அப்படிங்கிற ஒரு தன்மை தான் அவங்களுக்கு இருக்குது. அப்போ ரெண்டு பேருமே தற்கால கட்டத்துக்கு அனுகூலம் இல்லாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறதான் சொல்ல முடியும். இதே இது இந்த ஏப்ரலுக்கு அப்புறமாட்டி குரு பயிற்சியாகி குரு பகவான் லக்னத்தில் வரும்போது இந்த ஏழாம் பாவகம் கலத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய கிரகன் இவங்களை பார்க்கறதுனால, ஏழாம் இடத்தையே பார்க்கறதுனால திருமணம் அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். வரன் எந்த இடத்துலேருந்து அமையும்னு ஒரு கேள்வி. வெளியூர்லேருந்து தான் வரன் அப்படிங்கிறத பார்க்கணும். வரக்கூடிய ஜாதகருக்கு வரன் வெளியூர் வரனாக இருக்கும். இவங்களுக்கு மனதுக்கு பிடித்த திருமணம்னு சொல்லுவான். அது அமையக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இந்த பெண்ணிற்கு இருக்குது. என்ன மனதிற்கு பிடித்த யோகம்? நம்ம ஒரு பையனை பார்த்துருப்பாங்க, பேசியிருப்பாங்க, அவங்கள பழகியிருப்பாங்க, அவங்களே கல்யாணம் பண்ணால் நல்லாயிருக்கும். அது குடும்பத்தில் எல்லாருடைய அனுகிரகத்துடன் நடக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறதா இருக்குது. தந்தை காட்டிய வழி இல்லைன்னா தந்தை மூலமாக நடக்கக்கூடிய திருமண யோகம் அப்படிங்கிறதா இந்த பெண்ணிற்கு அமையும் அப்படிங்கிறது சொல்லலாம். ஏன் தந்தை அப்படின்னா ஒம்போதாம் பாவக அதிபதின்னு சொல்லக்கூடியது சனி பகவான். அவர் நல்லா இருக்கிறார்னா தற்போது கோச்சாரத்தில் நன்றாக இருக்கிறார். அப்போ தந்தை காட்டிய வழியில் பயணம் செய்யக்கூடிய ஒரு நபர். இவங்களுக்கு யாரையாட்டி பிடிச்சிருக்குதுன்னா கூட அப்பாட்ட சொன்னால் அப்பா நடத்தி வைப்பார். அந்த மாதிரி ஒரு தன்மை தான் இந்த ஜாதகருக்கு தந்தையோட தன்மை அப்படிங்கிறது. சிறப்பாக இருக்குமானா கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த ஜாதகருடைய திருமணம் அப்படிங்கிறது இன்னும் ஒரு ஆறு மாதம் கழிந்து தான் நடக்கும் அப்படிங்கிறது நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த பெற்றோர்கள் வந்து இப்பத்துலேருந்தே பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க. பார்க்கக்கூடிய வரன் அமையலை, இன்னும் ஒரு வருஷம் ஆகும், இன்னும் அமையலை, இன்னும் ஆறு மாத காலம் ஆகுங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இது கண்டிப்பாக இந்த நிகழ்வை பார்க்கும்போது அவர்கள் உணர்வார்கள் உணர்வாங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஏன்னா இது ஒரு பெற்றோர் கொடுத்த ஜாதகம் கூட வச்சுக்கலாம். ஒரு திருமண காலம் எப்போது வரும், அதற்கு நான் என்ன பண்ணணும், எந்த இடத்துல வரன் பார்க்கணும், யார் மூலமாக அமையும், உள்ளூரில் தேடணுமா வெளியூரில் தேடணுமா, இது எல்லாமே நம்ம சொல்லியிருக்கோம். இந்த திருமணத்திற்கு இவங்க தற்போது என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு போயிட்டு ரெண்டு வனம் சுவாமிக்கு மாலை அப்படிங்கிறது வாங்கி கொடுக்கணும். நீங்கள் வந்து பிள்ளையாருக்கு வாங்கி கொடுத்தாலும் சரி, ஸ்ரீராமர் அங்கே ராமரோட இருக்கிற சீதாதேவியுடன் இருக்கிற ராமர் பட்டாபிஷேகம் ராமர் சன்னதியில் இருக்கக்கூட சுவாமிக்கு வாங்கி கொடுத்தாலும் செய்தான். பெருமாள் கோவிலில் உள்ள ராமர் சன்னதியில் போயிட்டு சுவாமிக்கு மாலை வாங்கி கொடுங்க.
பெருமாள் கோவிலில் உள்ள ராமர் சன்னதி, அந்த கோவிலில் போய் சுவாமிக்கு மாலை வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக இவங்களுடைய திருமணம் எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லலாம். திருமணத்தில் பிரச்சனைன்னு சொல்லலை, அந்த ஏழாம் பாவகம் எட்டில் இருக்கிறதுனால அந்த குடும்பத்தின் மூலமான அழுத்தம் அப்படிங்கிறது ஜாதகர் அனுபவிக்குமானா அனுபவிச்சுதான் ஆகணும். எதையாட்டி சொல்லிட்டு இருப்பாங்க, பேச்சு, வருமானம், படிப்பு, பணம், அவங்க எதையாட்டி சொல்லிட்டு அந்த பையன் இதை கேட்கக்கூடிய தன்மையில தான் இருப்பார். அதுலேருந்து மாறுபாடாக இருக்கும்போது இந்த திருமணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். பெருமாள் சன்னதியில் அமைந்துள்ள ராமர் சன்னதிக்கு போயிட்டு மாலை வாங்கி கொடுக்கவும் அப்படிங்கிறது தான் இவர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய சிறு பரிகாரம் அப்படிங்கிறது. நன்றி. இதுபோல் ஒரு மீண்டும் ஜாதக ஆய்வில் சந்திக்கலாம்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.